ஐயாவுக்கு சோதனை கொடுத்தால், நீ யாரு சோதனை கொடுத்தாலும், நீ பிள்ளையாக இருந்தாலும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம்.
யாரை எதிர்த்து இந்த சூளுரை? மகனாக இருந்தாலும் நாங்கள் எதிர்த்து நிற்போம் அப்படின்னு சொல்கிறீங்க. எதிர்த்து நில்லுங்க சார், தவறே கிடையாது. எந்த நேரத்தில் நீங்கள் எதிர்த்து நிற்கணும்? இப்போ தேர்தல் வருது, அரசியல் களம் விறுவிறுப்பாக இருக்குது. அந்தந்த கட்சிகள் அந்த அவ யார் நமக்கு யார் எதிரி அப்படின்னு சொல்லிட்டு நிலைப்பாடு எடுத்து அவர்களுக்கு அரசியல் பயணத்தை பயணிச்சிட்ருக்காங்க. இன்றைக்கி தேமுதிகவும் சரி, நாம் தமிழரும் சரி, இல்லை புதிதாக கட்சி தொடங்கிய விஜய் அவர்களும் சரி, திமுக எதிர்த்து அரசியல் பண்ணுறாங்க. திமுக இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் விசிகாவோ கம்யூனிஸ்ட் கட்சிகளோ இல்லை வேல்முருகனோ அவர்கள் திமுகவுக்கு ஆதரவாக செயல்பட்டுருக்காங்க. நாம் என்ன பண்ணிகிட்ருக்கோம்? நமக்குள்ள சண்டை போட்டுட்ருக்கோம், ஐயா ஆளுங்களா அண்ணன் ஆளுங்களா அப்படின்னு சொல்லிட்டு. நமக்கு பத்து புள்ளி சதவீதம் இடஒதுக்கீடு தடுத்தது திராவிட முன்னேற்ற கழகம். அதை வீழ்த்த மற்றவர்களை விட நாம் வலிமையாக போராட வேண்டும். நம் அடுத்த தலைமுறையுடைய சந்ததிகளுடைய வாழ்வாதாரத்தை அளித்தது திராவிட முன்னேற்ற கழகம். ஆனால் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஒரு ஒரே ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் சொல்கிறேன். நான் ஏன் அன்புமணி பின்னாடி நிற்கிறேன்னு சொல்லி இருபது லட்சம் மக்களை ஒன்று திரட்டி ஒன்று கூடி சின்ன அசம்பாவிதம் கூட நடக்காமல் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு பெரிய மாநாடு நடத்தினார். அந்த மாநாட்டில் அண்ணனை பற்றி புகழ்ந்து பேச வேண்டாம். ஆனால் இகழ இகழாமல் இருந்திருக்கலாம், பாராட்டாமல் இருந்திருக்கலாம். அங்கே கூட்டு உட்கார வச்சு ஒட்டுமொத்த மீடியாக்களும் ஒட்டுமொத்த ஊடகங்களும் காத்திருந்த இடத்துல நடக்காத கண்ணு, செய்யாத கண்ணு, பறக்காத கண்ணு சொல்லி நீங்கள் அங்கே வந்த ஒட்டுமொத்த தொண்டர்களையும் புண்படுத்திட்டீங்க. ஏன்னா அங்கே வந்தவர்கள் எல்லாமே இது குடும்ப விழான்னு வந்தாங்க. பாமக சேர்ந்த மனிதர் மட்டும் வரல. குறிப்பு எனக்கு தெரியும், திமுகவில் இருந்த பொ பொறுப்பாளர்கள், திமுகவில் இருந்த கவுன்சிலர்கள் வந்தாங்க. அதிமுகவில் உள்ள கவுன்சிலர்கள், அதிமுகவில் உள்ள ஊராட்சி மன்ற தலைவர்கள் வந்திருந்தாங்க அந்த அந்த மாநாட்டுக்கு. அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் இன்றைக்கும் அன்புமணி அவர்கள் சிறப்பாக இந்த திமுக எதிர்த்து ஒவ்வொரு மேடையிலும் பேசிட்டு இருக்கார். நீங்கள் அவங்களுக்கு பதில் எடுத்தாங்க, திமுகவுக்கு தாங்க. யாரை எதிர்த்து நீங்கள் பேசுகிறீங்க? என்னை எதிர்த்து பேசுகிற பிரச்சனை கிடையாது. ஏய் இப்போடா வேணாண்ட போயிடுவேன். நீங்கள் ஆனால் அன்புமணி எதிர்த்து பேசுகிறீங்க. அன்புமணி யார்? ஐயாவோட மகன். அன்றைக்கி ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்துட்டா நீங்களாம் நாக்க பிடிங்கிட்டு தூங்கு தூங்கிடுவீங்களா? அதான் சொல்ல வரேன். அண்ணன் அன்புமணி பக்கக்கூடிய தம்பிகள், சொந்தங்கள், அண்ணன்கள் ஐயாவை எதிர்த்து பேச வேண்டாம். ஐயா பக்கக்கூடிய தம்பிகள், சொந்தங்கள், அண்ணன்கள் அண்ணன் அன்புமணி பற்றி எடுத்து பேச வேண்டாம். நீங்களும் உங்கள் செயல்பாடு பண்ணுங்கள். ஒன்றாக சேர்ந்து நாம் யார் எதிர்க்கணும்? திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து நிற்கணும்.